Friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. சின்னஞ்சிறியது நூற்றாண்டுகளுக்கு முந்தைய ஓவியம் ஒன்று ஏலத்திற்கு வந்தது. பிரம்மாண்ட அரண்மனையின் விண்முட்டும் கோபுரம், அதன் உச்சியில் ஒரு சிறு புறா. வாங்கி வந்து வரவேற்பையில் மாட்டி வைத்தேன். ஒவ்வொரு நாளும் அந்த புறா இருக்கிறதாவென தவறாமல் பார்த்து கொள்வேன். எனக்கு தெரியும், அது எழுந்து பறந்து விட்டால் அவ்வளவு பெரிய பிரம்மாண்டம் சடசடவென சரிந்துவிடும் என்று. மிக பிடித்த ஒரு அருமையான கவிதை நண்பா. ஹே, ஒன்று சொல்கிற நல்லா புரிஞ்சிக்கோ நண்பா. Everything happens for a reason. நல்லதோ கெட்டதோ, வெற்றியோ தோல்வியோ, எல்லாமே ஏதோ ஒரு ரீசனுக்காக தான் நடக்குதுன்னு புரிஞ்சிக்கோ. ரிலாக்ஸ். வலி வந் வலி தந்தா சிலரை மறந்தும், குறை சொன்ன சிலரை மன்னிச்சும், துரோகம் செய்தவரிடம் ஒதுங்கியும், காயப்படுத்திய சிலரை கடந்தும் சென்றும் விடுங்கள். வாழ்வில் நல்லது செய்ய பல பாதைகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன நண்பா. ஸோ இங்கே பலர் புரிந்து கொள்ளாமல் இருப்பது ஒன்றுதான், அவர்கள் செய்தால் சரி, நாம செய்தால் தவறு. நீ ஒரு முயற்சி பண்ணும்போது உன்னால முடியாது உன்னால முடியாதுன்னு ஒரு கூட்டமே கத்தும். பட் நீ ஜெயிச்சுட்டு திரும்பி பார்த்தீன்னா அந்த கூட்டமே இருக்காது. ஸோ ஜெயிக்கிற வரைக்கும் காதை மூடிக்கிட்டு ஓடு நண்பா. எப்படி இருந்தாலும் இவ்வுலகம் குறைதான் சொல்ல போகிறது. உங்களுக்கு பிடித்தது போலவே இருந்து விடுங்கள். இன்று முப்பது நாள் கஷ்டப்பட்டு நீ வாங்கும் பத்தாயிரம் சம்பளம் இங்கு சிலர் ஒரு வினாடியில் அதை சம்பாதிக்கிறார்கள். வேறு மாதிரி யோசிக்க தொடங்கு. வெற்றி உன் எதிர்பார்ப்புக்கு மேலிருக்கலாம். என்னை வீழ்த்தவே முடியாது என்பது வெற்றி என்றால், வீழ்ந்தாலும் எழுவேன் என்பது அதைவிட பெரிய வெற்றி தான் நண்பா. வாழணும்னு எதிரியே பொறாமப்படுற அளவுக்கு, சாகணும்னு எதிரியே கண்ணீர் சிந்துற அளவுக்கு வாழணும் நண்பா. இப்பொழுது தொடங்கினால் கூட உன் கனவுகளை, உன் இலக்கை அடைய முடியும். உன் மனம் இன்னும் குழப்பத்திலிருந்து தெளிவானதாக இல்லை. எப்போதும் நீ எதிர்பார்த்தபடியே எல்லாம் நடக்க வேண்டும் என்று நினைக்கிற. அதுல கொஞ்சம் மாறி போனாலும் ஏமாற்றம் அடைஞ்சு குழப்பத்துல தவிக்கிற. இடையில மாறும் எதையும் கண்டுக்காத, அஞ்சாத. முடிவு உனக்கு சாதகமாக தான் அமையும். உன்னோட புதிய திட்டத்துல கொஞ்சம் பொறுமையாக இரு. நீ எதிர்பார்த்த நல்ல நல்ல முடிவுகள் உன்னை வந்து சேரும். நீ தோல்வியை பலமுறை பார்த்திருப்ப, வெற்றி சில முறை தான் என்றாலும் அது உனக்கு மிகப்பெரிய வெற்றியாக அமைய வாய்ப்பாக இருக்கும். ஸோ எது வேணாலும் வெற்றி பெறதுக்கு முன்னாடியே கனவு கண்டு அதுக்கு திட்டமிடல் சரியானதாக இருந்தா வெற்றி என்பது உங்கள் பக்கத்தில் வரும் நண்பா. மகிழ்ச்சியாக இரு.
ஆமாவா இல்லையா? நம்மை ஆயிரம் தப்பு சொல்றவங்க அதே தப்பை பண்ணும்போது அது ஆயிரம் காரணங்களால் சரி என்று நிரூபிக்கப்படுகிறது நண்பா. உலகிலேயே அழகானவர்கள் யார் தெரியுமா? நம்மை பெற்றவர்களும் நாம் பெற்றவர்களும் தான். படிக்க ஆரம்பிச்சிட்டா இத்தனை தடை வந்தாலும் ஜெயிக்காமல் விடக்கூடாது நண்பா. ஸோ அலைந்து திரிகிறது காற்று, எரிந்து சாம்பலாகிறது தீ, இருந்து கொடுக்கிறது நிலம், ஓடி உதவுகிறது நீர், எல்லாவற்றுக்கும் இடம் தருகிறது ஆகாயம். யாரும் கர்வப்பட்டு கொள்ள எதுவுமே இல்லை நண்பா. அடடே, இன்றைய டிப்ரெஷனுக்கு நேற்றைய நாள்தான் காரணம். இன்றைய நாளை சரியாக பார்த்து கொள்ளுங்கள். நாளை டிப்ரெஷன் இல்லாமல் இருப்போம். இன்னும் சிறு தூரம்தான், முயற்சி செய்ய தயங்காதே நண்பா. ஸோ உங்கள் கவனம் எங்கே செல்கிறதோ ஆற்றலும் அங்கேதான் செல்கிறது. திருமண மண்டபங்களை விட ஆழமான காதலையும் அணைப்புகளையும் முத்தங்களையும் விமான நிலையங்கள் பார்த்துள்ளன. வழிபாட்டு தலங்களை விட உண்மையான பிரார்த்தனைகளையும் வேண்டுதல்களையும் மருத்துவமனைகள் பார்த்துள்ளன. எந்த காதல் கடிதத்தை விடவும் ஆத்மார்த்தமான வருத்தங்களையும் அழுகைகளையும் கல்லறைகள் பார்த்துள்ளன. நம்பகமான நெருக்கமான நண்பர்களை விட தனி அறைகள் நிறைய ரகசியங்களை கேட்டுள்ளன. வாழ்கின்ற மனிதர்களை விட இறந்த மனிதர்களுக்கு அதிகமான பூங்குத்துகள் வருகின்றன. ஏனென்றால் அன்பும் அரவணைப்பும் நம்பிக்கையும் அதை அள்ளி அள்ளி வழங்கும் ஒருவர் இல்லாத நிலையில்தான் இப்போதும் அதிகமாக உணரப்படுகிறது. வெளிப்படுத்த வேண்டிய அன்பை தாமதமின்றி எவருக்கும் உடனடியாக வெளிப்படுத்துங்கள். காலம் யாருக்காகவும் காத்திருப்பதில்லை. நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை உங்களுக்கு பிடிச்சா அதை செய்யுங்க நண்பா. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிங்க அப்படின்னா, ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. ஏன்னா ஒவ்வொரு நாளும் நீங்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றுதான் அர்த்தம். கல்லின் மீது அன்பை வைத்துவிட்டு கரையவில்லை என்று தெரிந்தும் இனி என்ன இருக்கிறது புலம்புவதற்கு? எல்லாம் மாறிவிடும் என்பது மூட நம்பிக்கை. எல்லாவற்றையும் மாற்றி விடுவேன் என்பதுதான் தன்னம்பிக்கை நண்பா. தம்பி, நீ காலேஜ் முடிச்சுட்டு வெளியே வந்தோட வேலை தேடுறதுல தான் லைஃப் ஆரம்பிக்குது. அந்த செகண்ட்லேருந்து தான் பணம்னு ஒரு அருமை உனக்கு புரிய ஆரம்பிக்கும். சந்தோஷம் கொடுக்கறதும் பணம், சுதந்திரம் கொடுக்கறதும் பணம் தான். ஸோ யார் வேண்டுமானாலும் யாராலும் நிராகரிக்கப்படலாம். அது அவரவர் விருப்பம். அதற்காக வருந்தாதீர்கள் நண்பா. காலம் மாறினால் கருத்தும் மாறும். வார்த்தைகளை கோக்கிறான், வரிகளாக கட்டுகிறான், வருகிறது கவிதை. மிக பிடித்த ஒரு சின்ன கவிதை. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் என்னோட இலக்கை நான் அடைஞ்சிடுவேன்னு எனக்கு தெரியும். ஆனால் அதுக்காக முயற்சி செஞ்சு காத்துக்கிட்டு இருக்கிறதோட வலிய வார்த்தைகளால் விவரிக்க முடியலை. ஸோ ஜெயித்தால் தேடி வருவார்கள், தோற்றால் துக்கம் விசாரிப்பார்கள். ஜெயிக்க வேண்டும் எப்படியாச்சும். ஸோ நண்பா, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை செய்யுங்க, அதில் கவனத்தை செலுத்துங்க. கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். Okay, thank you, thank you for வாட்சிங்.